இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்று என்ன விடயத்தை பேசுபொருளாக எடுத்திருக்கிறோம் என்றால் தர்மம் செய்தல், அதாவது கொடை, தர்மம், தானம், இதுதான். ஏனென்றால் இன்றைய நாளிலே வந்து இந்துக்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் அட்சய திதியை. அதாவது அட்சயம் என்றால் வந்து அள்ள அள்ள குறையாது என்பது ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுகிறது. அதாவது எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் செய்கின்ற பொழுது இன்றைய நாள் பொழுதிலே அது அட்சய பாத்திரத்தில் எப்படி அள்ள அள்ள குறையாதோ அதே போன்று நாங்கள் மற்றவர்களுக்கு இன்றைய நாளில் செய்கின்ற உதவி எங்களுக்கு என்றுமே வந்து அவர்களுக்கு நாங்கள் அந்த உதவியை செய்யக்கூடியதாக இருக்கும். கொடைகளை அல்லது நல்ல விஷயங்களை செய்கின்றவர்கள் இன்று இந்த விடயங்களை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒருவர் உதவி செய்ய மனப்பான்மை உள்ளவர் என்றால் இன்றைய நாள் பொழுதிலே அவர் நிறைய உதவி செய்கிறார் என்றால், தானம் செய்கிறார் என்றால் அவர் அதிகமாக தானம் செய்வார். அதாவது கொடை அதிகமாக அவர் கொடுப்பார். அந்த ஒரு சிறப்பமிக்க நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதுபோன்று நாங்கள் வேண்டுகின்ற பொருட்கள், நாங்கள் வீடுகளுக்கு என்று தேவை என்று வேண்டுகின்ற பொருட்கள் அதிக அளவிலே எங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த வருடத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று சொல்வார்கள். அதற்காகத்தான் அந்த அட்சய திதியை வந்து பலரும் பொன் வேண்டுகின்ற ஒரு தினமாக பார்த்தார்கள். ஏன் அந்த பொன்னை வேண்ட வேண்டும் என்று சிந்தித்தார்கள் என்றால், முன்னைய காலங்களிலே வந்து பவுனுக்கு தான் அதிக மதிப்பு, எந்த ஒரு விடயத்தையும் விட தங்கத்துக்கு தான் அதிகமான ஒரு மதிப்பு இருந்தது மக்கள் மத்தியிலே. ஆக அவர்கள் என்ன நினைத்தார்கள், நாங்களும் செல்வந்தர்களாக வர வேண்டும், எல்லோருமே இப்படி ஏதாவது ஒன்றை வேண்ட வேண்டும் என்கிற எண்ணத்திலே நாங்களும் செல்வந்தமா செல்வந்தர்களாக வர வேண்டும் என்று ஒவ்வொரு தினம் சிந்தித்த காரணத்தினால் என்னவோ தங்கம் தான் பெறுமதியானது என்பதனால் ஒரு ஒரு கிராம் தங்கமாவது வேண்டி வீட்டுக்கு வைத்து விட வேண்டும். ஒரு சின்ன தோடாவது சரி, ஒரு மோதிரமாக சரி, ஒரு மூக்கு மின்னியா சரி, ஏதோ ஒன்றை நாங்கள் வேண்டினால் அது ஒரு என்ன சொல்வது, ஒரு நம்பிக்கை எங்களுக்கும் அது அதிகமாக அந்த வருடத்திலே நகை சேரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. அதற்கான உழைப்பு எங்களுக்கு ஏதோ ஒரு வழியிலே வரும், அல்லது அந்த பொருளை வேண்டுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்திலே வரும் என்று சொல்லி அன்றைய காலத்திலே இதை ஒரு நடைமுறையிலே கொண்டு வந்தார்கள். அது மரபு வழி கடந்து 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 இன்றைய காலகட்டத்திலும் அது வந்து நகைகள் வேண்டுகின்ற ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இதனுடைய உண்மையான ஐதீகத்தை பார்த்தால் நாங்கள் கட்டாயம் நகைதான் வேண்ட வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு இல்லை. ஏனென்றால் அறிஞர்கள், பெரியவர்கள் அல்லது ஜோதிடர்கள், குருக்கள் இவர்கள் எல்லாம் சொல்லுகின்ற விடயம், உங்களுக்கு செல்வாக்கு தரக்கூடிய, செல்வத்தை தருகின்ற, செல்வம் நிலைத்திருக்கக்கூடிய பொருட்களையும் நீங்கள் வீட்டுக்கு வேண்டலாம். அது பொன்னாக இருக்கட்டும், நீங்கள் வீட்டுக்கு வேண்டுகின்ற ஒவ்வொரு பொருட்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு பொருட்களும் வந்து உங்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் வேண்டுகின்ற பொழுது அது பல மடங்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அந்த வருடத்திலே என்று சொல்லப்படுகிறது. சில பேர் இந்த காலத்திலே விவசாயங்களை செய்து அந்த விவசாய பூமியிலே வந்து தங்களுடைய நெற்கதிர்களை எல்லாம் கொண்டு வந்து வீடுகளுக்கு சேர்ப்பார்கள். சேர்த்து அதை தானமாக கொடுப்பார்கள். இல்லாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு இன்னும் விளைச்சல் பெருகும். ஏனென்றால் அவர்கள் செய்கிற அந்த தானத்துக்கு அடுத்த வருடம் இறைவன் இன்னொரு மடங்காக அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக விளைச்சலை அதிகரிப்பான் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த செல்வத்துக்கும் அப்படியான ஒரு விடயம் தான். அதே போன்று செல்வம் செழித்திருக்கின்ற விடயங்களாக பலரும் சொல்லுகின்ற விடயங்கள் இந்த உப்பு, கடல் உப்பை சொல்வார்கள். அதிலே வந்து சைவ மக்களுடைய நம்பிக்கை, இந்துக்களுடைய நம்பிக்கை, லட்சுமி குடியிருக்கிறார், உப்பு, மஞ்சள் மற்றும் சில பொருட்கள் வந்து மங்களகரமான பொருட்கள், விளக்குகள், அப்படியான பொருட்களிலே வந்து கற்பூரம், பச்சை கற்பூரம், அதே போன்று வாழ் மிளகு, அதே போன்று கருவா, இப்படியான ஏலக்காய் மற்றும் பல விடயங்கள் பல இடங்களிலே வந்து இந்த அரிசி, வெள்ளை பச்சை அரிசி என்று சொல்வார்கள், அரிசியிலே கல்லுப்பிலே என்று சொல்லி இப்படியான விடயங்களில் லட்சுமி குடிவாசம் இருப்பதாகவும், இந்த காலங்களிலே தங்கம் வேண்ட இயலாதவர்கள் இப்படியான பொருட்களை வேண்டுகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த லட்சுமி கடாட்சம் உருவாகும் என்றும் சொல்வார்கள். அது மட்டுமல்லாமல் வீடுகளை வந்து இன்றைய நாளிலே வந்து மூலைகள் முடுக்குகள் எங்குமே வந்து குப்பைகள் நிறையாத வகையிலே வந்து அழகாக கழுவி சுத்தப்படுத்தி உங்களோட பூஜை அறையிலே விசேட பூஜைகளை நீங்கள் கும்பம் வைத்து செய்யக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அப்படி செய்தால் வீட்டுக்கு இந்த லட்சுமி அந்த கடாட்சம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதனால் தான் இது முன்னோர்கள் சொன்ன அந்த விடயம் இன்றும் பாரம்பரியமாக பேணி பாதுகாத்து கொண்டு வருகிறது. பலரும் வந்து நகை வேண்டுவதற்கு இன்றைய நாளிலே முந்தி அடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பார்க்கிறோம். நகை மட்டுமல்ல, நீங்கள் வெள்ளியாக இருக்கட்டும், தங்க ஆபரணங்களாக இருக்கட்டும், அல்லது வைரம் வைரூரியம் எதுவாக இருந்தாலும் பணமாக கூட இருக்கட்டும், இவையெல்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளை அது கொண்டு வந்து விடும். இது நம்பிக்கை. எங்களுடைய மனிதர் பல விதமான நம்பிக்கைகள் கொள்கிறார்கள். அதில் இந்த மரபொழி நம்பிக்கையிலே இதுவும் ஒன்று, அட்சய திதியை. அதாவது அட்சயம் என்கின்றால் உணவு இல்லை என்கிற பட்சத்திலே ஒருவருக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று இறைவன் சிந்திக்கின்ற பொழுது அள்ள அள்ள உணவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த அட்சய பாத்திரத்திலே வந்து உணவு எடுக்க எடுக்க வந்து கொண்டிருந்த என்று புராண கதைகள் எல்லாம் இருக்கிறது. மணிமேகலையினுடைய கதையை நீங்கள் பார்த்தால் தெரியும். நயினாதீவு கதையிலே, நயினாதீவில் இந்த மணிமேகலை வந்த போது உணவு பசிக்காக உணவில்லை என்கிற பொழுது இறைவனிடம் மரம் வேண்டுகின்ற பொழுது அன்னபூரணிக்கு அட்சய பாத்திரம் கிடைத்ததாகவும், இந்த அட்சய பாத்திரத்திலே வந்து உணவு அள்ள அள்ள வந்து கொண்டே இருந்ததாகவும் அவ எல்லோருடைய பசியும் போக்கப்பட்டது என்றெல்லாம் சொல்வார்கள். பல வரலாற்று கதைகள் இருக்கிறது. அப்படி நாங்கள் இன்றைய நாளில் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற தானம் இன்னொரு விதத்திலே, இன்னொரு காலத்திலே அல்ல தொடர்ந்து வருகின்ற காலத்திலே அது எங்களுக்கு வற்றாமல் கொடுக்கக்கூடிய ஒரு நற்பலனை இறைவன் தருவான். அதனால் நாங்கள் கொடைகள் தர்மம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சரி, இது ஒரு புறம் இருக்கணும், இது வரலாற்று விடயம். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் நோமலாக, அதாவது சாதாரணமாக தர்மம் கொடை எல்லாம் வந்து செய்ய வேண்டும். ஆனால் எங்களை தான தர்மம் எல்லாம் தங்களுக்கு மிஞ்சியதுன்னு சொல்லப்படுகிறது. எங்களை வருத்தி நாங்கள் எந்த ஒரு தான தர்மம் செய்து எந்த பிரயோசனமும் இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு மிகுதியானதான் நாங்கள் வந்து கடினப்பட்டு கொண்டு எங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பதனால் அது எங்களுக்கு ஒரு சரியான பலனை கிடைக்காதுன்னு சொல்வார்கள். ஏனென்றால் எங்களுக்கு மிகுதியாக இருக்கின்ற பொழுது அந்த மனசிலும் ஒரு சந்தோஷம் இருக்கும். எங்களுக்கு மிஞ்சியத்தான் கொடுக்கணும். சில வழியில் இந்த கொடுக்கின்ற பொழுது மனம் கொடுக்காது, ஈடு கொடுக்காது. அட என்னிடம் இருக்கிறதெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கிறது இந்த தானத்துக்கு என்று சொல்லி தானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் ஐயோ எனக்கு என்று இல்லாமல் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் மனதில் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக தனக்கு மிஞ்சியதைத்தான் தானமாகவும் தர்மமாகவும் கொடுக்க வேண்டும் என்று நூல்கள் சொல்லுகின்றது. ஆக பலர் வந்து இன்று தான தர்மம் செய்கிறார்கள், அதை மறப்பதற்கு இல்லை. ஆனால் அவர்கள் செய்கின்ற தான தர்மங்களிலே முதலிலே முக்கியம் பெறுவது வந்து அன்னதானம் தான். ஏனென்றால் ஒரு மனிதன் வந்து தன்னால் போதும் என்று சொல்லுகின்ற ஒரு விடயம் அன்னம் தான். நீங்கள் ஒரு மனிதனுக்கு வந்து உதவியாக பொன்னோ பொருளோ காசோ எதை கொடுத்தாலும் அவனுடைய மனதிலே இன்னும் வேண்டும் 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 என்கிற எண்ணம் இருக்கும். ஒரு ஒருவருக்கு ஒரு நகையை கொடுக்கிறீர்கள் என்றால், சே இதை விட ஒரு பெரிய நகை வந்திருந்தால் என்ன, அல்ல இது இது கைக்கு வந்திருக்கிற காலுக்கு கொண்டு வந்தால் என்ன, இப்படி ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்கும். அதே போல எந்த ஒரு விடயத்தையும் நீங்கள் கொடுத்தாலும் அவர்களுக்கு ஒரு மனதிலே திருப்தி இருக்காது. இன்னும் கிடைத்தால் கூட கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்கிற எண்ணம். பணம் ஒருவர் கொடுத்தால் என்றால் அதை விட கூடிய பணம் எனக்கு கிடைத்தால் நன்று நினைப்பார்கள். ஆனால் அந்த தானம், அன்னதானம் என்கிற ஒரு விடயத்தில் மட்டும்தான் அந்த வயிறு போதும் என்ற ஒரு கட்டத்துக்கு மேல் வந்துவிடும். வயிற்றிலே வந்து நாங்கள் பசி உணவை சாப்பிட்டு முடிக்கிறோம். அதை சாப்பிட்டு முடிக்கிற பொழுது எங்களுக்கு ஒரு வயிறு வந்து இந்த அளவு தான் கொள்ளளவு இருக்கும். அதுக்கு முன் எங்களால் சாப்பிட முடியாது. என்றால் அது சாப்பிட்டாலும் அது உள்ளுக்குள் இருக்காது, வெளியிலே வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த சாப்பாடை மட்டும்தான் நாங்கள் ஐயோ போதும் காணும் என்று சொல்கின்ற அளவுக்கு இருக்கும். அதனால் அதை மட்டும் நாங்கள் தானமாக கூடுதலாக கொடுத்தால் அந்த அவர்களுக்கு வந்து அது திருப்தியாகவும் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் எங்களிடம் எதிர்பார்க்க மாட்டார்கள். இனி அவர்களுக்கு அங்கே வந்து பசி முடிந்து விட்டது, அவர் எங்களிடம் இனி வேறு ஏதாவது தருவார்கள் என்று எதிர்பார்க்க மாட்டார்கள். அதனால் தான் அந்த அன்னதானத்தை வந்து நாங்கள் சிறப்பாக சொல்லுகின்றதாக சொல்வார்கள். அதே போன்று கர்ணன் வந்து பல கொடைகளை செய்தார் என்று நாங்கள் வரலாற்று நூல்களிலே படிக்கின்றோம். கர்ணன் கேட்டவர்களுக்கு கேட்டதையெல்லாம் கொடுத்தார், தன்னிடம் இருந்த சகல விடயங்களையும் கொடுத்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அவருடைய அந்த உயிர் துறக்கின்ற வேளையில், அவர் இறக்கின்ற தருவாயிலே அவர் மேல்லோகம் போய் கொண்டிருக்கிறார். அவர் மேல்லோகம் போய் கொண்டிருக்கின்ற பொழுது அவராலோ வந்து பசி தாங்க முடியவில்லை. அவர் வந்து பசி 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 கொடுமை பசி, அவர் கத்துகிறார், குளறுகிறார், பசியால் தன்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஆகவே அப்பொழுது ஒரு தேவதை அங்கே வந்து தோன்றி, ஏன் கர்ணா இப்படி கவலைப்படுகிறாய், நீதான் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லோருக்கும் வந்து கொடை செய்திருக்கிறாய், கொடுக்காத கொடையெல்லாம் நீ கொடுத்திருக்கிறாய், ஆடு மாடு பொன் பொருள் தங்கம் எத்தனையோ எல்லாம் கொடுத்திருக்கிறாய், வீடு மனை எல்லாம் நண்பனுக்கு விட்டு கொடுப்போல் எல்லாம் செய்திருக்கிறாய், எத்தனையோ கொடைகளை செய்த உனக்கா இந்த நிலைமை, உனக்கா பசிக்கிறது என்று சொல்லி அவர் வந்து கர்ணனை கேட்கிற பொழுது கர்ணன் ஒன்றுமே பறையவில்லை. ஏனென்றால் அவருக்கு அந்த பசியினுடைய கொடுமை அவரால் தாங்க முடியவில்லை. என்கிற பொழுது அப்ப அந்த தேவதை சொல்லும், சரி உன்னுடைய பசியை போக்குவதற்கு என்னிடம் ஒரே ஒரு வழி இருக்கிறது, உன்னுடைய பெருவிரலை எடுத்து நீ வாயில் வைத்துக்கொள், உனக்கு பசி இல்லாமல் போய்விடும். கர்ணனுக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா இந்த பெருவிரலை எடுத்து வாயிலே வைப்பதனால் எனக்கு என்ன ஒரு பிரயோசனம் கிடைக்க போறது, இதனால் பசி எப்படி ஆறும் என்று அந்த தேவதையை பார்த்து அவர் கேட்கின்றார். நீ வைத்துக்கொள், உனக்கு புரியும் என்று சொல்லி அந்த தேவதை சொல்லுகின்ற பொழுது கர்ணன் அந்த தான் மேல்லோகத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். அவருடைய இறப்பு நடந்து அவர் மேல்லோகம், அதாவது நான் சொல்வோம் சொர்க்கம் நரகம் என்று, அவர் சொர்க்கத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். அவர் சில கொடை என்று வைத்துக் கொள்வோமே, அப்படி போய் கொண்டிருக்கிற பொழுது அவர் அந்த பசியிலே துடிக்கின்ற பொழுது அந்த தேவதை சொன்னது போன்று வாய் பெருவிரலை வந்து வாயிலே வைத்து உமிஞ்சு உமிழ்கின்ற பொழுது உமிழ்கின்ற பொழுது அவருக்கு அங்கே பசி ஆறியதாக சொல்லப்படுறது. காரணம், அப்ப தேவதை ஏன் காரணம் அதை சொல்கிறது என்றால், நீ பல கொடைகள் எல்லாம் செய்தாய், ஆனால் நீ அன்னதானம், அதாவது தானங்களிலே சிறந்தது அன்னதானம். அந்த கொடையை நீ ஒருதற்கும் செய்யவில்லை. ஆனால் பெருவிரலை நீ சூப்பிய போது ஏன் உனக்கு அந்த பசி ஆறியதென்றால், ஒரு நாள் ஒரு வயது போதுன முதியவர் உன்னிடம் வந்தார். அவர் வந்து, தம்பி இங்கே எங்காவது அன்னதானம் கொடுக்கிறார்களா என்று கேட்டார். நீ ஆகவே அந்த இடத்தை உன்னுடைய பெருவிரலால் சுட்டி காட்டியிருந்தாய். ஆமாம் ஐயா, இங்கேதான் அன்னதானம் கொடுக்கிறார்கள் என்று நீ சுட்டி காட்டியிருந்தாய். அந்த தர்மம் தான் உன்னை இன்று காத்திருக்கிறது. அதனால் தான் நீ வாயிலே விரல் வைக்கின்ற பொழுது உனக்கு பசி ஆறக்கூடியதாக இருந்தது என்று சொன்னார். இங்கே என்னத்தை நாங்கள் சொல்கிறோம் என்றால், அன்னதானத்தினுடைய சிறப்பு, எந்த தானத்துக்கும் இல்லாத சிறப்பு அந்த அன்னதானத்துக்கு இருக்கிறது. எந்த இடத்திலும் அது உங்களை காக்கும். அவை முடிந்தவரை நீங்கள் அன்னதானம் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இந்த பலரும் அன்னதானம் செய்கிறார்கள். எதற்கு செய்கிறார்கள்? வடை நான் உளுந்து வடை கொடுக்கிறேன், நீ பருப்பு வடை கொடுக்கிறேன், போட்டித்தன்மை தான் பல இடத்தில் இருக்கிறது. அவர் கூட இவரை விட அவரை கூட செய்ய வேண்டும். இவர் பாயசம் காய்ச்சி கொடுத்தால் இவர் வேறொரு விதமாக இன்னும் பலகாரங்கள் வச்சு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம். அது போட்டியான அந்த அன்னதானங்கள் எல்லாம் தான் இன்று பல இடங்களிலே நடக்கிறது. ஒரு சில இடங்களில் உண்மையிலே ஏழைகளுக்கு வந்து பசியாறுவதற்கான உணவுகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் சில இடங்களிலே பார்க்கின்ற பொழுது அன்னதானம் செய்வார்கள். ஆனால் அன்னதானத்தை செய்கின்ற பொழுது அந்த ஏழைகள், எளியவர்கள், பசித்தவர்கள் வருகின்ற பொழுது அவர்களை விரட்டி அடிப்பார்கள். பக்கத்திலே அவர்களை இருத்த விட மாட்டார்கள். என்ன காரணம் என்றால், அவர்கள் வந்து அசுத்தமாக இருக்கிறார்கள் அல்லது அவர்கள் பார்ப்பதற்கு எங்களுடன் பக்கத்தில் இருக்க அவர்களை பிடிக்கவில்லை என்கிற காரணத்தை சொல்லுகிறார்கள். உண்மையிலே அவ்வாறானவர்களுக்கு தான் நாங்கள் பசியை போக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய நிதி நியதி. அதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் இவ்வாறான சேட்டைத்தனங்களை செய்வது வந்து அந்த அன்னதானத்துக்கும் மதிப்பில்லை, செய்பவர்களுக்கும் அது பிரயோசனம் இல்லை. அதை நாங்கள் புரிந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் இல்லையா அலிஸ்டா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் சொல்லியது போல வந்து தான் என்ற அகங்காரம் இன்றி வந்து செய்வதுதான் தானம் என்று அழைக்கப்படுகின்றது. நான் தான் பெரியவன் என்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காமல் நான் எல்லோருக்கும் வந்து கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாங்கோடு அகங்காரம் இல்லாமல் கொடுப்பது வந்து தானம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த தானத்தை இன்று எவ்வளவு பேர் செய்கின்றோம் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாகவே இருந்து கொண்டு வருகின்றது. என்று சொன்னால் எல்லோருமே வந்து இன்றைய காலத்தில் தங்களுடைய வேலை, தங்களுடைய குடும்பம், தங்களுடைய பொறுப்பு என்று சொல்லி அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே தானம் செய்வதற்கு யார் முன்வருகிறார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. சிலர் தானம் செய்தாலும் கூட உண்மையாக மன ரீதியாக தானம் செய்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். விளம்பரத்துக்காக இன்று பலர் தானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு தெரியாமல் கொடுக்க வேண்டும். நாங்கள் ஒரு ஒரு பொருளை கொடுக்கின்றோம் என்று சொன்னால் பலருக்கு தெரிய வேண்டும் என்று நாங்கள் நினைக்க தேவையில்லை. அந்த குறித்த நபருக்கோ அல்லது அந்த தேவை உடையவர்களுக்கோ அது தெரிந்தால் போதும். அது மற்றவர்கள் அனைவருக்கும் சொல்லி அந்த உதவியை நாங்கள் செய்வோமானால் அது ஒரு விளம்பரப்படுத்தலாகவே காணப்படுகின்றது. நாங்கள் தானம் செய்வோமே தவிர விளம்பரப்படுத்தல்களை தவிர்க்க வேண்டும். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு குறித்த தொகை பணம் ஒரு குறித்த நபர்களுக்கு வழங்குகிறார்கள் என்று சொன்னால் அதனை என்ன செய்வது என்று சொன்னால் வீடியோ எடுத்து படம் எடுத்து அதனை நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு இவ்வாறு விளம்பரப்படுத்தி தங்களை தாங்களே விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர மன ரீதியாக அவர்கள் பணம் கொடுக்கிறார்களா பொருள் கொடுக்கிறார்களா என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய விடயமாகவே காணப்படுகின்றது. தானம் என்கின்ற போது அண்ணா நிறைய சொல்லியிருந்தார் அன்னதானம் தொடர்பாக. அன்னதானம் என்பது உண்மையிலேயே வந்து ஒரு அனைவராலும் ஏற்கக்கூடிய அனைவருக்கும் வேண்டப்படுகின்ற ஒன்றாக காணப்படுகின்றது.
அன்னத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற போது, அதாவது சோறு மற்றவர்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு உணவை நாங்கள் கொடுக்கின்ற போது அது அவர்களுக்கு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். இந்த உணவு என்கின்ற போதுதான் எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருகின்றது. என்னென்று சொன்னால், ஒரு கிராமத்திலே மிகவும் வறியவர் ஒருவர் இருப்பார். அந்த வறியவர் ஒரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்ற போது பசி மிகுதியினால் வந்து என்ன செய்வார் என்று சொன்னால், ஒரு வீட்டில் சென்று உணவு கேட்பார். பசி அதிகரித்த காரணத்தினால் உணவு கேட்கின்ற போது அந்த வீட்டுக்காரர் என்ன சொல்வார் என்று சொன்னால், என்னிடம் உணவு இல்லை, இரண்டு ரொட்டிகள் இருக்கின்றன, அதை எடுத்து சென்று சாப்பிடுங்கள் என்று சொல்லி அந்த இரண்டு ரொட்டியையும் கொடுப்பார். இவர் என்ன செய்வார், இந்த பசியானவர் இவர் என்ன செய்வார் என்று சொன்னால், ஒரு தண்ணீர் இருக்கின்ற இடத்தில் சென்று சாப்பிடுவோம் என்று சொல்லிவிட்டு அந்த ரொட்டியையும் எடுத்துக்கொண்டு ஒரு ஆற்றங்கரைக்கு செல்வார். அந்த ஆற்றங்கரைக்கு செல்லுகின்ற போது வந்து ஒரு நாய் என்ன செய்யும் என்று சொன்னால், பசி மிகுதியினால் வந்து இவர் இவரையே சுற்றி சுற்றி கொண்டிருக்கும், அந்த உணவையே பார்த்த வண்ணம் இருக்கும். உடனே இவர் பாவப்பட்டு அந்த நாய்க்கு ஒரு ரொட்டியை போட்டு விடுவோம், ஒரு ரொட்டியை நான் சாப்பிடுவோம் என்று சொல்லி ஒரு ரொட்டியை அந்த நாய்க்கு போட்டு விடுவார். அது சாப்பிட்டு விட்டு தொடர்ந்தும் பசியால் அழுது கொண்டிருக்கும். அப்பொழுது இருந்த மற்ற ரொட்டியையும் அந்த நாய்க்கு கொடுத்து விட்டு என்ன செய்வார் என்று சொன்னால், சாப்பாடு இல்லாமல் நடந்து சென்று கொண்டிருப்பார். அப்பொழுது அரண்மனை வந்துவிடும். அரண்மனைக்கு சென்ற போது வந்து அரசனை கண்ட அவர் சொல்லுவார், எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது, நான் ஒரு சிறிது நேரத்திலேயே இறந்து விடுவேன் என்று சொன்னால் என்னால் அவ்வளவு பசி தாங்க முடியாமல் இருக்கின்றது, எனக்கு ஏதேனும் உதவி தாருங்கள், ஏதாவது உணவு தாருங்கள் என்று சொல்லி கேட்பார். உடனே அரசன் என்ன சொல்வான் என்று சொன்னால், நான் உணவு தருகிறேன், நீங்கள் புண்ணியம் ஏதாவது செய்திருக்கிறீர்களா, நீங்கள் எந்த அளவுக்கு புண்ணியம் செய்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு பொற்காசுகளாக இருக்கட்டும் சரி, பரிசுகளாக இருக்கட்டும் சரி, எல்லாவற்றையும் தருவேன், ஆனால் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார். அப்பொழுது இந்த பசியானவர் என்ன சொல்வார் என்று சொன்னால், நான் எந்த ஒரு புண்ணியமுமே செய்யவில்லை, எனக்கு இருந்த சாப்பாட்டை, அதாவது எனக்கு இருந்த உணவை நான் அந்த நாய்க்கு மட்டுமே கொடுத்தேன், வேறு எந்த புண்ணியமுமே நான் செய்யவில்லை என்று சொல்லி. அப்பொழுது அரசன் சொல்வார், சரி ஓகே, நீங்கள் அந்த செய்த அந்த புண்ணியத்துக்காக நான் உங்களுக்கு உணவு தருகிறேன் என்று சொல்லி ஒரு தட்டு எடுத்து வந்து அந்த புண்ணியத்துக்கு ஏற்ற வகையில் அந்த தராசு நிறையும் வரையில் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருந்தது. அவர் பணத்தை போட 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 அந்த ப தராசு நகரவே இல்லை. இறுதியாக அவர் சொல்லுவார், நீ செய்த புண்ணியமானது, ஒரு உணவு கொடுப்பது அவ்வளவு பெரிய புண்ணியமாக இருக்கின்றது, நீ செய்த புண்ணியத்திற்கு எதுவுமே ஈடு இணையாகாது, நான் என்னுடைய ராஜ்யத்தையே தருகிறேன் என்று சொல்லி எழுதி கொடுத்ததாக வந்து அந்த கதை கூறப்படுகின்றது. இதன் மூலம் நாங்கள் என்ன அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், உதவி செய்வது, நாங்கள் உணவு விஷயத்தில் வந்து பிறருக்கு உதவி செய்வது அது மிகப்பெரிய ஒரு திருப்திகரமாக இருக்கின்றது. என்று சொன்னால் எல்லோருமே வந்து உணவுக்காகத்தான் இன்றைய நாளில் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம். உணவு என்பது மிக பிரதானமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த தண்ணீர், உணவு இவற்றை வந்து நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதனால் வந்து அவர்கள் மன நிறைவோடு எங்களை வாழ்த்துகின்ற அந்த வாழ்த்து பல சமயங்களில் எங்களை வாழ வைப்பதாக இருக்கும். சில சமயங்களில் நாங்கள் பசியோடு இருந்தால் கூட அவர்களுடைய அந்த தாகத்தை அவர்கள் தணிக்கும் போது, அவர்கள் சாப்பிடும் போது அந்த சந்தோஷம் எங்களுக்குள் மனநிறைவு ஏற்படுத்திய ஏற்படக்கூடியதாக இருக்கும். முடிந்த வரைக்கும் நாங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்லாமல் தானங்கள் என்று பார்க்கின்ற போது உடல் உறுப்புகளை நாங்கள் தானம் செய்ய முடியும். நாங்கள் இறந்ததன் பிற்பாடு என்ன செய்ய போகின்றோம் என்று பல்வேறு மத ரீதியான கொள்கைகள் இருந்தால் கூட உடல் ரீதியான உறுப்புகளை நாங்கள் கொடுக்கின்ற போது, தானம் செய்கின்ற போது அது மற்றவர்கள் இந்த உலகத்தில் உயிரோடு சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு காரணமாக இருக்கும். நாங்கள் இறந்து விடுவோம், இறந்ததன் பிற்பாடு என்ன நடக்கும் என்று எவருக்குமே தெரியாது. நாங்கள் இறந்ததன் பிற்பாடும் எங்களுடைய உறுப்புகள் இந்த பூமியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, மற்றவர்களுக்கு பார்வை அளிக்கின்றது, அல்லது வந்து எங்களுடைய ஒரு உடல் உறுப்பை வைத்துக் கொண்டு மற்றவர் உயிர் வாழுகிறார் என்று சொன்னால் அது நாங்கள் வாழ்வதற்கு சமனாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய உடல் உறுப்பு தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற ஒரு திருப்தி ஏற்படுகின்றது. நாங்கள் முடிந்த வரைக்கும் உடல் உறுப்பு தானங்களை செய்யலாம். உடல் உறுப்பு தானங்களை செய்வதன் மூலம் பலர் பயன்பெறுவதாக வந்து இருக்கின்றது. இரத்த தானம் செய்யலாம். இரத்தத்திற்கு வந்து இன்றைய காலத்தில் அநேகர் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதிகமான செய்திகளை படிக்கக்கூடியதாக இருக்கும். குறித்த குருதி வகை வந்து தேவைப்படுகின்றது என்று சொல்லி பலர் அடிக்கடி எங்களுடைய அந்த ஒவ்வொரு இடங்களிலும் வந்து செய்தியை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த ரத்த ரத்தம் இல்லாமல் எவ்வளவு பேர் போராடுகின்ற போது நாங்கள் எங்களுடைய உடலில் இருக்கின்ற ரத்தத்தை கொடுப்பதன் மூலம் உடலுக்கும் நன்மைகள் தர அளிக்கப்படுகின்றன என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. என்று சொன்னால் நாங்கள் ரத்த தானம் வழங்குவதன் மூலம் உடலில் புதிய ரத்தங்கள் உருவாகின்றன, அது எங்கள் எங்களுடைய உடலுக்கு சுறுசுறுப்பை தருவதாக இருக்கின்றது என்று சொல்லி எல்லாம் கூறப்படுகின்றது. நாங்கள் முடிந்த வரைக்கும் இரத்த தானம் செய்யலாம். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் என்ன தானங்களை செய்தாலும் மற்றவர்களுடைய நன்மை கருதி தான் செய்ய வேண்டுமே தவிர எந்த ஒரு காரணத்துக்காகவும் விளம்பரப்படுத்தல்களுக்காகவோ மற்றவர்கள் எங்களை பெருமை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ செய்யக்கூடாது. அது தானமாகவும் அமர்ந்து அமைந்து விடாது. நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மற்றவர்களுடைய நன்மை கருதி உண்மையான மனத்துடன் நாங்கள் உதவி செய்கின்ற போது அது எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து சேர்வதாக இருக்கும். நாங்கள் சில சமயங்களில் ஒருவருக்கு உதவி செய்கின்ற போது எங்களுடைய கையில் பணம் இருக்காமல் இருக்கலாம். அந்த அவர் அவருக்கு உதவி செய்வதன் மூலமே பணம் இல்லாமல் போகலாம். ஆனால் நாங்கள் நாங்கள் அதை நினைத்து வருந்தக்கூடாது. ஒரு உண்மையான ஒரு நல்ல செயலுக்கு பணம் செலவழிக்கின்ற போது அது எதிர்காலத்தில் இறைவன் எங்களை பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் செயற்படுபவர்களாக இருக்க வேண்டும். சிறிய சிறிய விடயங்களாக இருந்தாலும் மன நிறைவோடு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். உணவு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் என்பதற்காக வந்து சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் உண்மையான ஒரு தரமான உணவுகளை வழங்குவார்களா என்று பார்த்தால் கேள்விக்குறியாக இருக்கும். என்ன செய்வார்கள், அந்த சில இடங்களில் நான் அவதானித்திருக்கிறேன் என்று சொன்னால் அந்த பிஸ்கட் பேக்கெட்ஸ், அந்த பேக்கெட்ஸ் எல்லாம் அந்த டேட் போற காலங்கள் வரைக்கும் என்ன செய்வார்கள், தானம் வழங்க வேண்டும் என்பதற்காக வந்து அது முடிந்து விட போகின்றது டேட், அதுக்கு முன்னராக கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி எல்லாம் கொடுப்பார்கள். அது எல்லாம் ஒரு தவறான செயல். அவ்வாறு நாங்கள் கொடுப்பதை பார்க்கலும் நாங்கள் அதனை கொடுக்காமல் இருக்க முடியும் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அது முடிய போகின்ற அந்த தவணை, நாங்கள் அதனை உண்டால் எங்களுக்கு ஆபத்து என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அதை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோம். எங்களை போல பிற மனிதர்களை நேசிக்க பழக வேண்டும். நாங்கள் எங்களை எவ்வாறு நேசிக்கின்றோம், எவ்வாறான உணவுகளை நாங்கள் உட்கொண்டுள்ளோம் என்பதை பொறுத்தே மற்றவர்களையும் நாங்கள் அது போலவே நாங்கள் நடத்த வேண்டும். நாங்கள் ஒரு உணவை உட்கொள்ளாவிட்டால் அதை மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடாது என்று சொன்னால் அவர்களும் மனிதர்கள் தான், நாங்களும் மனிதர்கள் தான். ஆகவே சக மனிதர்களை அன்பாக நேசிக்க பழக வேண்டும். முடிந்த வரைக்கும் தான தர்மம் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்றைய நாளில் இந்த தான தர்மம் செய்வது நல்லது என்று சொல்லி கூறப்படுகின்றது. இவ்வாறான வரலாறுகள் கூறுகின்றது. என்று சொன்னால் இந்த தான தர்மம் செய்வதன் மூலமாக வந்து நாங்கள் தொடர்ச்சியாகவே இந்த வருடம் முழுவதுமே வந்து தானம் செய்வோம். அல்லது வந்து ஒரு செல் ஒரு ஒரு குறித்த பொருளை வாங்குகின்றோம் என்று சொன்னால் அந்த செல்வம் பெருகும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இது மத ரீதியான விடயமாக இருந்தாலும் தானம் செய்வது உண்மையாகவே ஒரு சிறந்த விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே முடிந்தவரை நாங்கள் தானம் செய்வோம். எங்களுடைய குடும்பமும் அதன் மூலம் சந்தோஷமாக இருக்கும், சமூகமும் அழகானதாக மிளிர்ந்து வரக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கும் இல்லையா?
உண்மையிலே உண்மையா பழைய காலங்களில் எல்லாம் இந்த தானம் என்பது மிக முக்கியமாக பெரிய ஒரு கொடையாக பார்க்கப்பட்ட விடயம். அதுவும் எந்த ஒரு நலன்களுமே எதிர்பார்க்காமல் ஏழை எளியவர்களுக்காக இவை செய்யப்பட்டது. அதாவது முன்னைய காலத்தில் இளையாங்குடி மாற நாயனார் என்கின்ற நாயனார் இருந்தார். அவர் வந்து தன்னுடைய கிளப்பருவத்திலே வந்து எந்த தொழிலுமே இல்லாத நேரத்திலே ஒரு விவசாய தொழிலை தான் மேற்கொண்டிருந்தார். ஆனால் அவர் வந்து யாருக்குமே இல்லை என்று சொல்லாமல் யார் வீட்டுக்கு வந்தாலும் வந்து அவர் சாப்பாடு கொடுக்கின்ற ஒரு தன்மை இருக்கும். அவருடைய மனைவியும் அவ்வாறு தான் சேர்ந்து திலகவதியாம், அதாவது இளையாங்குடி மாறனாருடைய மனைவியும் கூட அவருடன் சேர்ந்து அந்த அறப்பணிகளை செய்து வந்தார். யார் வந்தாலும் அவருக்கு வந்து சாப்பாடு இல்லை என்று சொல்லாமல் சாப்பாடு கொடுப்பார்கள். ஒரு நாள் இதை பார்த்த சிவபெருமான் வந்து திருவுளம் கொண்டு இவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கே வந்து பெரிய ஒரு மழை வெள்ளம் அடித்து மழை பெய்கிறது. அங்கே வயல் நிலங்கள் எல்லாம் வந்து சேறாகி அங்கிருந்து தாவரங்கள் பயிற்சிகள் அழிந்து மழை நீரிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே சிவபெருமான் பசி என்று வந்து வாய்க்கதவை தட்டுகிறார். வந்திருப்பது சிவபெருமான் என்று இளையாங்குடி இளையாங்குடி நாயனாருக்கு தெரியாது. அவர் என்ன செய்கிறார், வாருங்கள் இருங்கள் ஐயா என்று சொன்னால் அவர் ஒரு ஓரளவு அந்த ஏழ்மையான குடிசையிலே தான் ஒரு புறத்திலே வந்து ஈரக்கசிவுகளுக்கு இடையிலே ஒரு மத்தியிலே ஒரு ஓய்வான இடத்திலே வந்து பாயப்பட்டு அவர் இருத்தியாச்சு. இருத்தினால் எனக்கு சாப்பிட ஏதாவது தருவீர்களா என்று கேட்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாப்பிட ஏதாவது தருகிறேன் என்று சொல்லிப்பட்டு இளையாங்குடி நாயனார் மனைவிடம் போய் கேட்கிறார், என்ன சாப்பாடு கொடுப்பதற்கு இருக்கிறது. அவரும் ஒன்றுமே இல்லை என்கின்ற எண்ணத்திலே இருக்கின்ற பொழுது அவர் இளையாங்குடி மாநாயருக்கு ஒரு ஞாபகம் பெறுறது, வயலிலே விதைத்த நெல்கள் இருக்கும், எப்படியாவது இந்த நெல்களை பிடுங்கி கொண்டு வருவோம் என்று சொல்லி நெல்களை எடுத்து பொறுக்கி வருவோம் என்று சொல்லி அங்கே போகிறார். அங்கு போனால் நெல்லுகள் ஒன்றுமே இல்லை, எல்லாம் வந்து நீரிலே அடித்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் அப்படி இன்னும் மலைக்குள்ளே வந்து அதை அரிதட்டினுடால், அதாவது கையினால் அரிசி அலசி எடுத்து அந்த நெற்களை மணிகளை கொண்டு வந்து மனைவியிடம் கொடுக்கின்ற பொழுது அவர் அடுப்பிலே வந்து அந்த நெல்களை கூட்டி வந்து அரிசியாக்கி அங்கே தன்னுடைய வீட்டிலே இருந்த கீரை வகைகளை வந்து கீரைகளாக உணவுகளை அமைத்து இளையாங்குடி மாறநாயனார் இந்த உணவாக பகிர்ந்து கொண்டார் அந்த அந்தணருக்கு. அந்த அந்தணர் அந்த நேரத்திலே வந்து பசியாறி கொண்டதாக இங்கே சொல்லப்படுகிறது. இவ்வாறு பசியாறிய வரலாறு தான் எங்களுடைய இந்து மதத்திலே சொல்லப்படுகின்ற வரலாறுகளே இதுவும் ஒரு உண்மையாக இருக்கிறது. ஆகவே இளையாங்குடி மாறநாயனார் போன்று நாங்கள் இல்லாவிட்டாலும் எங்களால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்கின்ற பொழுது எங்களுக்கு இறைவன் இன்னொரு விதத்திலே வந்து அந்த தர்மத்தினை வேறொரு விதத்தினூடாக நாங்கள் தருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம் ஒருவருக்கு செய்கின்ற உதவி அவரினால் தான் மீண்டும் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை பலரிடம் இருக்கிறது. ஒருவருக்கு நாங்கள் தெரிந்த ஒருவருக்கு கொடுக்கின்ற உதவி அவர் மூலமே எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அது தவறான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அவை முடிந்தவரை நீங்கள் உங்களால் இயன்ற அளவு தானங்களை செய்கின்ற பொழுது இந்த அட்சய திதியை மட்டுமல்ல இந்நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல ஒரு பொழுதாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் இந்த விடயத்தை நிறைவு செய்ய போன்றோம். நிறைவு செய்கிற நேரம் கூட வந்தாச்சு. சரி, இன்றைய நாள் பொழுதிலே நாங்கள் சொன்ன விடயங்கள் உங்களுக்கு எப்படியும் புரிந்திருக்கும். இந்த விடயங்களை கடைபிடித்தாலே எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து நாங்கள் வளங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோடாக விடைபெறும் நாங்கள் என்னென்னும் அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலின் ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.